தனி மனிதன் சீமான் இந்த சாலையில் நடந்து போனால் விபத்து. நாம் எல்லோரும் சேர்ந்து நடந்து போனால் போக்குவரத்து நிறுத்தம். 5 பேர் அடிச்சா சண்டை, 50 பேர் அடிச்சா தகராறு, 500 பேர் அடிச்சா கலவரம், 5000 பேர் சேர்ந்து அடித்தால் அது புரட்சி. இதுதான் புரட்சி. இது ஒரு இழிவான பொருளாதார கொள்கை. சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற எந்த நாடும் வாழாது, வளராது. இது சத்தியம். எந்த நாடு உற்பத்தி பொருளாதாரத்தை கையில் எடுக்கிறதோ அந்த நாடுதான் வாழும், வளரும், உயரும். ஆட்சி மாற்றம் ஆள் மாற்றத்தினால பயனில்லை என்பதை புரிஞ்சுக்கிட்டு அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றத்திற்கு துடிக்கிறோம். ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்லாத நிலையை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம் என்று இல்லாத நிலையை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். சரியான, சமமான, தரமான மருத்துவம் எல்லோருக்கும் இலவசமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். மருத்துவமும் கல்வியும் மானுட உடைமை, மானுட உரிமை. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை போராடி பெற வேண்டியது நமது கடமை. அதை செய்யாதிருப்பது மாபெரும் கொடுமை. ஒரு நாட்டின் எதிர்காலத்தை அந்த நாட்டின் வகுப்பறைகள் தான் தீர்மானிக்கிறதுங்கிறான். தாயின் கருவறை போல அறிவு கருவறையாக இருப்பது பள்ளிகளும் கல்லூரிகளும் வகுப்பறைகளும் தான் என்பதை அன்பில் சிறந்த என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். ஊழலை ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணுங்கிறான். உங்ககிட்ட கேட்கிறேன், உங்க அண்ணன் கேட்கிறேன், இங்க கூடி இருக்கிற எவன் ஊழல் லஞ்சத்தை ஆதரிக்கிற? ஏன் 130 கோடி பேர்ல 130 கோடி பேர ஊழல் லஞ்சத்தை எதிர்க்கிறான். எந்த தொலைக்காட்சியில பார்த்தாலும் விவாதத்துல ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக பேசுறான். எல்லாரும் பேசுறான் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், ஐயோ ஊழல், ஐயோ லஞ்சம், எல்லாருமே வெறுக்கிறீர்களே. யாருடா கொடுக்கறா, வேற யாரா வாங்குறா? எல்லாருமே வெறுக்கிறீர்களே, அப்ப எவன்டா கொடுக்கறான், எவன்டா வாங்குறான்? பதில் இல்லை. ஊழல் லஞ்சம்னு என்னங்க சோத்துல எழுதியிருக்கா, போய் எச்சி பித்து அப்படின்னு அழிச்சிட்டு வர்றதுக்கு? அது ஒரு உளவியல் நோய். ஊழலும் லஞ்சமும் தேசியமயமாக்கப்பட்ட தேசத்தின் மக்கள் நாம். இதுல எப்படி ஒழிப்ப? இல்ல எங்க ஐயா மோடி சொல்ற மாதிரி ஊழல் லஞ்சத்தை ஒழிச்சிருவியா? ஒரு நோட்டை மாத்திட்டு நாட்டை மாத்திட்டேன்னு பேசிட்டு அப்படி ஒழிச்சிருவியா? எப்படி ஒழிப்ப?
நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற பொருளாதார கொள்கை தவறானது. நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற பொருளாதார கொள்கை வர்த்தக பொருளாதார கொள்கை, சந்தை பொருளாதார கொள்கை, தரகு பொருளாதார கொள்கை. உலகத்தில் எல்லா நாடுகளும் மேடின், நாம மேக்கின். தாய்மொழியில் கல்வி கற்றவன் அனைவரும் படைக்கிறான், தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துகிறான். Made in China, made in Russia, made in America, made in Japan, made in Russia, எல்லாம் India மேக்கின். அது ஒரு வாடகை தாய் முறை. வயிறு என்னது, கர்ப்பப்பை என்னது, குழந்தை என்னது இல்லை. இது ஒரு இழிவான பொருளாதார கொள்கை. சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற எந்த நாடும் வாழாது, வளராது. இது சத்தியம். எந்த நாடு உற்பத்தி பொருளாதாரத்தை கையில் எடுக்கிறதோ அந்த நாடுதான் வாழும், வளரும், உயரும். இந்த பொருளாதார கொள்கையில் தனியார் மயம், தாராளமயம், உலகமய பொருளாதார கொள்கை, பிரைவேடைசேஷன், லிபரலைசேஷன், குளோபலைசேஷன், தனியார் மயம், எல்லாம் தனியார். கல்வி தனியார், சாலை தனியார், போக்குவரத்து தனியார், வானூர்தி தனியார், மருத்துவம் தனியார், குடிநீர் தனியார், பாதை தனியார், எல்லாம் தனியார் மயம். அரசின் வேலை என்ன? பதில் இல்லை. எல்லாமே தனியார்ட்ட கொடுத்தாச்சு. அரசுக்கு என்ன வேலை? கமிஷன் வாங்கிட்டு படுத்துக்கிறது. வேற என்னதுக்கு வேலை? வேற வேலை என்ன சொல்லு? எதை அரசு நடத்துது? எதை நடத்துது? டாஸ்மார்க்கை மட்டும் அரசு நடத்துது. India வில் எந்த மாநில முதலமைச்சருக்கு சாராய ஆலை இருக்கு? Tamilnadu டில் எந்த முதலமைச்சருக்கு சாராய ஆலை இல்லாம இருக்கு? அன்னைக்கு ஒரு தலைவன் வந்தான், தெருவுக்கு 2 பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சான். இன்னைக்கு வந்தான், தெருவுக்கு 2 சாராய கடை திறந்து குடிக்க வச்சான். எவ்வளவு பெரிய சமூக வளர்ச்சி, எவ்வளவு பெரிய முன்னேற்றம். ஒரு நாடு, ஒரு நாட்டில் எங்கே சிறையிலும் நீதிமன்றத்திலும் மருத்துவமனையிலும் கூட்டம் குறைவாக இருக்கிறதோ அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக, ஒழுக்கம் மிகுந்த சமூகமாக வளர்ந்து கொண்டு வருகிறது, வாழ்கிறது என்று அர்த்தம். Chennai யில கன்னிமாரா என்று ஒரு நூலகம் இருக்கு. என் நாட்டின் இளைய பிள்ளைகள் அறிவு பசி கொண்டு அலைகிறார்கள். இருந்து படிக்க நூலகத்தில் இடமில்லை. 100 ஏக்கர் நிலப்பரப்பில் நூலகத்தை கட்டுவோம் என்றால் அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வளர்கிறது என்று அர்த்தம். ஆனால் Chennai மத்திய சிறையிலே இடமில்லை. எனவே அதை இடித்துவிட்டு புழலிலே 100 ஏக்கர்ல சிறை கட்டுவோம் என்றால் அந்த நாடு நாசமா போகிறது என்று அர்த்தம்.
எங்கே நீதிமன்ற வளாகத்தில் கூட்டம் குறைகிறதோ அந்த சமூகம் ஒழுக்கமான சமூகமாக, குற்றமற்ற சமூகமாக வளர்கிறது, வாழ்கிறது என்று அர்த்தம். இங்கே நீதிமன்ற வளாகத்தில் நின்று துப்பினால் தரையில் விழாது எச்சி எவன் தலையிலாவது விழும். இது ஒரு கொடிய சமூகமாக உருவாகி கொண்டிருக்கிறது. இது ஏன் உங்கள்கிட்ட வந்து அண்ணன் சொல்றேன்? இதை எவன் சரி செய்வது? யார் சரி செய்வது? இது யாரோட வேலை? மருத்துவமனையில படுக்க இடம் இல்லை. அரசு மருத்துவமனையில ஒரு பாய விரிச்சு அவ்வளவு நோயாளிகளின் பெருக்கம். நோய் தடுப்புக்கு ஊசி போடுறான், புள்ள செத்து போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நோயை பரப்புகிற ஊசியை நோய் தடுப்பு ஊசி என்று போடுறான். அதை நீ புரிஞ்சுக்கணும். ரொம்ப நாளா கத்துறோம், ரொம்ப நாளா கத்திக்கிட்டு வரேன். இந்த ஜல்லிக்கட்டு, இந்த மாடு, A2 பால், A1 பால், இயற்கை வேளாண், சாணி, உரம், புழுக்க எல்லாம் பேசினேன். என்னை ஏதோ ஒரு காட்டு பைய என்ன கேலி பண்ணாங்க என்னைய. கோக்கு பெப்சியை தடை செய்வேன், நொங்கு, இளநீர், கரும்புச்சாறு, பழச்சாறு தேசிய குடிபானமாக கொண்டு வருவேன்னு. ஐயோ யார் அவன்? இன்னைக்கு எல்லாரும் கோக்கு பெப்சியை தடை செய்யணும்னு புரட்சி வந்துருச்சுன்றான். அதான் எப்பவுமே ஒன்று சொல்கிறேன் கேளு, சின்ன விளக்குல எரியிற நெருப்பு இருக்கு பாரு, ஒரு சிமிலி விளக்குல வாய்க்கிட்ட ஊதுற காற்று அணைச்சு போயிடும், ஃபூனு ஊதுனா அணைஞ்சிரும். ஆனா அதே நெருப்பு அடர்ந்த காட்டுக்குள் பற்றி பரவுகிற போது எந்த காற்று ஊதி அணைத்ததோ அதே காற்று ஊதி ஊதி வளர்க்கிறது. எல்லோரும் பேசியதை இன்று பேசியதை அன்று நான் அன்றிலிருந்து பேசி வருகிறேன். எந்த தொலைக்காட்சியும் காட்டல. ஆனால் மொத்தமாக சேர்ந்து பேசுகிற போது ஓடி ஓடி அந்த தொலைக்காட்சிகள் காட்டுகிறது. அதுதான் புரட்சி. தனி மனிதன் சீமான் இந்த சாலையில் நடந்து போனால் விபத்து, நாம் எல்லோரும் சேர்ந்து நடந்து போனால் போக்குவரத்து நிறுத்தம். இது பேர் தான் புரட்சி, இதுதான் போராட்டம். அந்த கடற்கரையில அல்லது கும்பகோணத்துல அல்லது திருச்சியில அல்லது தஞ்சாவூர்ல மதுரை தமுக்கத்துல 50 பேர் இருந்தா 1000 பேர் இருந்தா அது போராட்டம். 50,000 பேர் உட்கார்ந்தான் அது புரட்சி. 5 பேர் அடிச்சா சண்டை, 50 பேர் அடிச்சா தகராறு, 500 பேர் அடிச்சா கலவரம், 5000 பேர் சேர்ந்து அடித்தால் அது புரட்சி. இதுதான் புரட்சி. அடினா கட்டையை தூக்கி அடிக்கிறது இல்ல, கம்பை தூக்கி அடிக்கிறது இல்ல, வலிமை மிக்க கருத்தை தூக்கி அடிக்கிறது. பதில் சொல்ல முடியாத கேள்விகளால் அடிக்கிறது.
அதுதான் புரட்சி. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சமூகம், இந்த சமூகத்துக்குள்ள நம்ம இருக்கோம். அது எப்படி சரி செய்யறது? அதான் இளையோர் கூட்டம் தலைமை ஏற்கும் பூமியே புதிய பூமின்னா. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படத்துல அந்த பாடல் வருது. எல்லா மக்கள் கவிஞன் நமது ஐயா பட்டுக்கோட்டை அவர்கள் எத்தனையோ பாடல்களை பாடியிருக்கிறாரு. ஆனா ஒரு செய்தி, இதை விதைக்கணும், இந்த கருத்தை ஆழமா சொல்லணும். யாருக்கு சொல்றாரு? சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா அப்படிதான் சொல்றாரு. ஏ அண்ணே அண்ணே உனக்கு சொல்றேன் கேளுண்ணே அப்படி சொல்லல. அது ஒரு பாடல், அது திரை இசை பாடல்னு நம்ம சொல்ல முடியாது. அதை ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி. உன் அறம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. அவனுக்கு தான் சொல்றான். அதனாலதான் உங்க அண்ணன் நான் தேடி வந்து உங்களுக்கு சொல்றேன், இது உங்கள் வேலை. நீ நினைக்கலாம் இவன் ஒரு காட்டு போய் அதை கத்திருக்கான், படிச்சுட்டு போய் நம்ம வேலை பார்த்துன்னு. என்ன வேலை பாப்ப? எவன் கொடுப்பான் உனக்கு வேலை? நான் வந்து தான் உனக்கே வேலை தரணும். அதை புரிஞ்சுக்க. நீ ஒரு வேலை இல்லை இங்கே ஒன்றும். எங்கே போவ? ஏதாவது துபாய் போவ, கத்தார் போவ, இல்லைன்னா ஆஸ்திரேலியா அமெரிக்காவில் இருந்து இது கட்டி தட்டிக்கிட்டு இருப்பேன் அதை டிங்கு டிங்குன்னு. ஒரு தம்பி வந்தார், என்ன வேலை பார்க்குற ராஜா? அண்ணன் சாப்பிட்டு வேலை பார்க்குறேன். சாப்பிட்டு போய் தானே பார்க்குற ராஜா? சாப்பிட்டு போய் தானே பார்க்குற சோறு. அடிப்படையிலிருந்து மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். ஏன் நினைக்கிறோம்? ரொம்ப அடிப்படையிலிருந்து வந்ததுனால நினைக்கிறோம். ஆட்சி மாற்றம் ஆள் மாற்றத்தினால பயனில்லை என்பதை புரிஞ்சுக்கிட்டு அமைப்பு மாற்றம் அரசியல் மாற்றத்திற்கு துடிக்கிறோம். ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்லாத நிலையை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம் என்று இல்லாத நிலையை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். சரியான சமமான தரமான மருத்துவம் எல்லோருக்கும் இலவசமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். மருத்துவமும் கல்வியும் மானுட உடைமை, மானுட உரிமை. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை போராடி பெற வேண்டியது நமது கடமை. அதை செய்யாதிருப்பது மாபெரும் கொடுமை. அதை போராடி பெற வேண்டியது நமது கடமை. அதை செய்யாதிருப்பது மாபெரும் கொடுமை.
கல்வியில தலை சிறந்த நாடு, உலகத்தில் முதலிடத்திற்கு நாடு தென்கொரியா, இரண்டாவது இடத்தில் ஜப்பான், மூணாவது இடத்தில் சிங்கப்பூர், நாலாவது இடத்தில் ஹாங்காங், அஞ்சாவது இடத்துல பின்லாந்து. இந்த 5 நாடுகளும் தன் தேசத்து பிள்ளைகளுக்கு கல்வி இலவசமாக கொடுக்குது. அவன் 6 வயசுல கல்வியில சேர்க்கிறான். தென்கொரியால 8 வயசுல தான் பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறான். இவன் கருவில் இருக்கும்போது எல்கேஜிக்கு யூகேஜி சேர்க்க வரிசையில் நிற்கிறான். ஒரு தேசத்தின் எதிர்காலத்தை அந்த நாட்டின் வகுப்பறை தான் தீர்மானிக்கிறதுங்கிறான். எப்படி? ஒரு நாட்டின் எதிர்காலத்தை அந்த நாட்டின் வகுப்பறைகள் தான் தீர்மானிக்கிறதுங்கிறான். ஒரு குழந்தையை கருவில் சுமந்து பெறுகிற தாய் உலகத்தை காட்டுறா பிள்ளைக்கு, இதாண்டா உலக மகனேன்னு. ஆனால் இதே பிள்ளையை உலகத்துக்கு காட்டுகிற பெரும்பணியை செய்கிறது பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள். தாயின் கருவறை போல அறிவு கருவறையாக இருப்பது பள்ளிகளும் கல்லூரிகளும் வகுப்பறைகளும் தான் என்பதை அன்பில் சிறந்த என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும்.